யோவான் சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே.
ம் வேதாகமத்தை எடுக்கும்போது வேகமா வாசித்து முடிச்சிடணும்னு பார்க்க கூடாது. ஆண்டவரே எனக்கு அந்த வேதம் புரியணும் ஆண்டவரே, அதன் கருத்து எனக்கு புரியணும் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க முழங்கால் நின்னு ஜெபம் பண்ணிட்டு அந்த கருத்தை புரிஞ்சுக்கிற விதத்துல நீங்க படிங்க. அதுல நித்திய ஜீவன் உண்டாம். வேதாகமத்தை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே. அடுத்து என்ன சொல்ல, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவர்களும் அவைகளே. அப்படின்னா தேவனை குறித்து அறிய வேண்டுமே ஆனால் நீங்க வேத புஸ்தகங்கள் வேற வேற புஸ்தகங்கள் ஒன்றும் வாங்கி படிக்க வேண்டிய தேவையே இல்லை. நீங்க தேவனை குறித்து அறிய வேண்டுமே ஆனால் வேதாகமத்தை படித்தாலே போதும். அந்த வேதாகமத்தை படிக்க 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 நீங்க அதோடு கூட அது என்ன சொல்லும், பாவங்களை அறிக்கை பண்ணுன்னு சொல்லும். அது என்ன சொல்லும், மறைத்து வைக்காதன்னு சொல்லும். அது என்ன சொல்லும், கண்ணீரோட ஜெபம் பண்ணுன்னு சொல்லும். அது என்ன சொல்லுது, நொறுங்குண்ட இதயத்தோடு நறுங்குண்ட ஆவியோடு அந்த தேவனுடைய சமூகத்தில் இருந்து அழுது புலம்பி கண்ணீர் வெடின்னு சொல்லும். ஜெபம் பண்ணும்போது ஒரு மாற்றம் வருகிறது. அப்ப என்ன ஆகுது, ரட்சிப்பின் அனுபவம் உருவாகிறது, ஆவிக்குரிய அனுபவங்கள் கிடைக்கிறது, பரிசுத்தமா ஜீவிக்க முடியுது, உங்களுக்குள்ள தெய்வீக ஜீவன் உண்டாகிறது. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம் வாசிங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம்.
அந்த பட்டணத்தார் மனோவஞ்சையா வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாக இருந்தார்கள்.
ம் பெரோயா என்கிறதான பட்டணத்தாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. வேதத்தின் மீது அந்த மக்களுக்கு மற்ற ஜனங்களை காட்டிலும் தெசலோனிக்கர்களை காட்டிலும் அதிக வாஞ்சையும் தாகமும் இருந்ததுனால தாகத்தோடு படித்தார்கள், கருத்தாக படித்தார்கள், ஆராய்ந்து படித்தார்கள். படிக்கும் போது அவங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, நற்குணசாலிகளாக மாறும். குணம் மாறுது, துர்குணம் மாறுது, ஜென்ம குணங்கள் மாறுது, ஜென்ம சுபாவங்கள் மாறுது. அந்த மனுஷனுடைய சுபாவம், அதாவது ஒரு மனுஷனுடைய சுபாவம் இல்லை, அந்த பட்டணத்தார் அதான் சாட்சியா எழுதப்பட்டிருக்கு. அப்ப இன்னையில இருந்து நீங்க வேதாகமத்தை தாகத்தோட வாஞ்சையோட அது என் வாழ்க்கையை மாற்றணுங்கிறதான அந்த உள் எண்ணத்தோட நீங்கள் படிப்பீர்களே ஆனால் நிச்சயமா உங்க குணங்கள் மாறும். ஏன்னா அது சொல்லும், இதை செய், இதை செய்யாத, இதை பேசு, இப்படி இருக்காத, அப்படி பேசாத, சொற்களின் மிகுதியால் பாவம் இல்லாமல் போகாது இருக்கு. அப்ப என்ன, அந்த உள்ள இருந்து பேசி பேசி நீ ஒரு பிசாசு தூண்டிட்டே இருந்தாலும் சீப்பா பிசாசால இரு, அமைதியா இருக்கு. அநேகர் பண்ற தப்பே அந்த நாவு. வேதம் சொல்லுது, பொய் பேசுறவர்களை அழிப்பார் இருக்கு. எப்படி இருக்கு? பொய் பேசுறவர்களை அழிப்பார் இருக்கு. அப்ப இந்த வசனங்களை படிக்கும்போது பயம் உண்டாகும். பொய் பேசுற வாய் அடைக்கப்படும் இருக்கு. அப்ப பயம் உண்டாகும். எந்த விதத்துல எந்த நோய் எந்த வியாதி வந்து இல்லைன்னா எந்த விதத்துல அடைக்கப்பட்டு போகும்னு தெரியாதுன்னு சொல்லி பயம் வரும். சூதுள்ள மனுஷர்களையும் இரத்த பிரிவுள்ள மனுஷனையும் தேவன் என்ன வெறுக்கிறான் இருக்கு. அநேகருக்குள்ள இருக்கக்கூடிய சூது, அநேகருடைய இருதயத்தில் இருக்கிற தந்திரம், அநேகருக்கு இருதயத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் அடுத்தவங்களை எப்படிடா நாசமாக்கலாங்கிறதான கெட்ட இறுதி. ஆனா தெரியல, உங்களை ஆண்டவர் ஏற்கனவே வெறுத்துட்டார்.
அப்ப வெறுத்துட்டாருன்னா என்னென்ன சம்பவங்கள் நேருக்கு நேரிட போகுதுன்னு உங்களுக்கே தெரியாது. அப்ப இந்த வேத வசனங்களை படிக்க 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 ஒரு பயம் உண்டா? அது சொல்லும், இப்படி இரு, இப்படி இருக்காது, பயம் உண்டா? உங்களோட குணம் அதுவரையும் கெட்ட குணங்கள் அப்படியே மாறி என்ன ஆகும்? நல்ல குணம் உள்ளவங்களாகவே மாற்றப்படுங்க. இனி வேதாகமத்தை நீங்க கடகடன்னு வாசிக்கணும்னு சொல்லி வாசிக்காதீங்க. அவசரமாய் வாசித்து, எப்-, ஏய், இன்னைக்கு இந்த ஆளு சொல்லியிருக்காரு ஒரு வசனம் வாசிக்கணும்னு சொல்லி, ஒரு அதிகாரம் வாசிக்கணும்னு சொல்லி, வேண்டாம் வெறுப்போடி வேக வேகமா வாசிப்பாங்களா? அப்படி வாசிக்க கூடாது. கருத்தா கவனமாக உட்கார்ந்து, அப்படின்னா முதல்ல என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். வேதத்தை எடுத்து ஒரு அதிகாரம் தான் படிக்க போறீங்களா, அஞ்சு வசனம் தான் படிக்க போறீங்களா, ஒண்ணு இல்லை. ஆண்டவரே நான் உம்முடைய வார்த்தையை படிக்க போறேன், எனக்கு அதுக்கேற்ற பயபக்தியை தாரும் ஆண்டவரே, நான் உமக்கு பயந்து அந்த வார்த்தைகளை படிக்கணும். படிக்கும் போதும் அது ஏனோ தானோன்னு சொல்லி படிக்காம அது உம்முடைய வார்த்தைங்கிற எண்ணத்தோட உள் வாங்கி நான் படிக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க என்ன செய்யணும்? அதை படிக்கணும்.